யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, குமரன் அவர்கள் தூர்தர்ஷனில் பெரிய கரஸ்பாண்டாக இருக்கார். அவர் இன்னைக்கு வந்து பார்க்கணும். அதன் மூலமாக அவருக்கு தெரிஞ்ச, அவர் குஜராத்தில் தான் வாழ்ந்தவர், குஜராத்தில் இருந்தவர். அவங்க குஜராத்தில் உள்ள முக்கியமான ஆசிரமங்கள், அதே போல் சிஎம் எல்லாருமே அவருக்கு தெரிஞ்ச பரிச்சயமான ஆட்கள். அப்படிப்பட்ட குமரன் நமக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக நம்ம காணிமடத்துக்கு வந்திருக்கார். ஆரம்ப காலத்திலேருந்தே வருவார். வந்து இந்த உள்ள நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு கண்டு கழிச்சிட்டு போவார். அப்புறம் வந்து இப்போ குஜராத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுல அவர் முனைப்போடு இருக்கார். அங்கே உள்ள டிவோட்டிஸ் எல்லோரையும் காணிமோட காணிமட மந்திராலயத்தோட ஒரு சேர்த்து வைக்கணும். ஏன்னா பகவான் யோகிராம் சுரத்குமார் பிறந்தது காசி, காசி பக்கம் நர்தராவில் பிறந்தார், உத்தரப்பிரதேசத்தில். அதை வெளி உலகத்துக்கு நம்ம கொண்டு வரணும், தமிழ்நாட்டிலையும் உலகத்துக்கே கொண்டு வரணும்னு சொல்லி அவர் ரொம்ப ஆதங்கப்பட்டு இருக்கார். அதை அதன் பேரில் இன்றைக்கி எக்ஸகான், என்ன எக்ஸகான்னு சொல்லி எண்கோண வடிவத்தில் எண்கோண வடிவத்தில் இதுவரையிலும் யாரையும் கட்டினது இல்லை.
எக்ஸாகான்
எண்கோண வடிவத்தில் தியான மந்திரம் உருவாகுது. அதுக்கு பெரிய வரலாறு. காணிமடம் மந்திராலயத்தை பற்றி சொன்னால், பகவான் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் இருக்கின்ற காலத்திலே, அவர் உயிரோடு இருக்கின்ற காலத்திலே கட்டப்பட்ட கோயில், முதல் கோயில், வேற எங்கேயும் கிடையாது. அப்போ சுவாமி என்ன சொன்னார்? என்னுடைய உடம்பு திருவண்ணாமலையிலும் ஆத்மா காணிமட மந்திராலயத்திலும் இருக்கின்றார் அப்படி சொல்லி சுவாமி கூட அந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ நான் போய் சாமிகிட்ட இருக்கும்போது சாமி சொன்னார், எல்லா everything is all right, my father will guide you, protect you all the times அப்படின்னார். சரி சாமி எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போது முதல்ல லீ லோசோக்கு அவருக்கு பிறந்த நாள் நாகர்கோவிலில் கொண்டாடுறோம். சுவாமிக்கு பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் ஜெயந்தி விழா செலிப்ரேஷன் நாகர்கோவிலில் நடக்குது. அப்போ பல அன்பர்கள் வந்திருந்தாங்க. அப்போ கேரள கவர்னர் முன்னாள் பா பா ராமச்சந்திரன் நாகராஜா கோயிலில் வச்சு நடக்குது. அவர் வந்து தலைமை தாங்கினார். தலைமை தாங்கி சுவாமியுடைய உலகத்தந்தை யோகிராம் சுரத்குமார், பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் ரெண்டு புக்கு வெளியிடுறார். உலக அன்னை மாயி அம்மானி அம்மா அம்மா பேர்லேயும் ஒரு புக்கு. இது அன்றைக்கு அப்போ சிறப்பாக நடந்து திரும்ப நான் சாமிகிட்ட போகிறேன். அப்போ அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா லீ லோஸ் ஒரு பெரிய மூடையை தூக்கி தர்றார். என்னது மூடை? அந்த மூடைக்குள்ளே ஏழு நாள் கழிச்சு தான் திறக்கணும்ட்டார். ஏழு நாள் கழித்த பிறகு திறக்கும்போது ஒரு லெட்டர் வருது. லீ லோசோக்கு சாமிக்கு ஒரு எழுதினார்.
என்ன எழுதியிருந்தாருன்னா, சுவாமி நீங்கள் தான் உலகத்தில் பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் யார்? சிவா தான், சிவன் தான். நான் உங்கள் உங்களுக்கு ஒரு பைத்தியக்காரன், இந்த பைத்தியக்காரன் என்னை எப்படியோ எழுச்சிக்கிட்டீங்கன்னு எழுது. அதில் அவருடைய அட்ரஸ் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் ஃபோன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, செல்ஃபோன் இதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த காலகட்டத்தில் நான் தொடர்பு கொள்ளேன். இப்படி நாங்கள் ஒரு ஜெயந்தி விழா நடத்தினோம், அடுத்த டிசம்பரில் வருது, நீங்கள் வந்து கலந்துக்கணும், அதுதான் பகவானுடைய உத்தரவு. ஏன்னா அந்த இல்லைன்னா அந்த லெட்டர் வந்து கீழே வராது, ஒன்று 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 இப்போ பார்க்க முடியாது. அப்போ அந்த லெட்டரை படித்த உடனே சரின்னு எழுந்த உடனே அவர் உடனே என்ன பண்ணார், இது போய் சேர்ந்த உடனே உடனே தபால் போ இது போடுறார். I will Kala come along with our world devotees. I I am having lot of devotees all over world. We will come there all all the devotees அப்படின்னு சொல்லி ஒரு பதில் வந்து. இப்போ நான் சாமிக்கு இதெல்லாம் அனுப்பி லெட்டர் எழுதியிருந்தேன். பார்த்தீங்கன்னா அவர் வந்து வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி ஒன்றாம் தேதி அங்கே நாகராஜா கோயில் நடக்குது, ரெண்டாம் தேதி வந்து இங்கே திறக்கிறார். ஓலை செட்டில் கட்டினது மந்திராலயத்தை. அப்போ சுவாமி அப்போவே பிளான் போட்டார். அடுத்து அவர் நான் போகிறேன் இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஏசுதாஸ் ரெடியாக அங்கே இருக்கார். Can you know this fellow Pon Kamaraj is doing lot of seva to this beggar, is always chanting this beggar name, can you help you? என்ன என்ன ஹெல்ப் பண்ணணும் சாமி? உடனே அவர் சொல்கிறாரு, அவர் சொல்ற சுவாமி நீ அவன் பாட கூப்பிட்டானா போவியா? எப்படி போடுறாரு பாருங்க. சரி போவோம் சாமி. எத்தனை நாளும் பாடுவியா? எத்தனை இடத்துலையும் பாடுவியா? ஆமாம். அப்போ என்ன நடக்குது? பகவானுடைய நேரடி பார்வையில் நடக்குது காணிமட மந்திராலயம். சும்மா நீ இப்போ செய்து அதுன்னு இல்லை. அவர் உடனே என்ன சொன்னார், நாரதகான சபாவில் புக் பண்ணியாச்சு. சென்னையில் பெரிய அங்கே இருக்கிறதுலே பெரிய ஆஷ இது நாரதகான சபா. ரெண்டாவது மதுரையில் முத்தையா மண்டபம் இது நடக்குது. ஆக மூணாவது நாகர்கோயிலில் வச்சு நாகராஜா கல்யாண மண்டபம். இப்படி மூணும் அவரே சொந்த செலவில், ஒரு காசு வாங்கலை. குறைஞ்சது அந்த நாளே ஒரு அஞ்சு லட்சம் ரூபா எல்லாத்துக்கும் சேர்ந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்தாங்க. என்னையும் பாட சொன்னார். அப்போ இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கீங்களா? அடுத்தாப்புல பார்க்குறாரு, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வராத சச்சிதானந்த சுவாமியை வர வைக்கிறார். ஆசிரமத்து உலகமெல்லாம் சுற்றி வருவார். அப்படிப்பட்ட சாமி வராத சுவாமியை வர வைக்கிறார். வந்து எனக்கு ஒரு ஒரு அன்பர் தலைவர் எப்படி வராரு சாமி, உங்களுக்கு ஏதாவது விஷயம் என்னன்னா பண்ணிக்கிடுங்க, உங்கள் இடத்துக்கு கூட்டி கூட்டிட்டு போங்க. அப்போ உடனே நான் நேர சிவானந்தா பத்தமடையில் சிவானந்த ஆசிரமத்திலலாம் ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டி கட்டி திற திறக்கிறார். அங்கே போய் பார்த்தேன். பார்த்த உடனே அவர் சொன்னார், உடனே நான் வர்றேன்.
எனக்கு இதை விட்டால் வேறு என்ன, சாமிக்கு நீங்கள் கோயில் கட்ட போகிறா யோகி ராம்சுரத்குமார் மந்திராலயம்னு சொல்லி. அப்போ அதில் வந்து எனக்கு ஒரு இது பாக்கியம் கிடைக்குதுன்னு சொல்லி அவர் உடனே வந்துட்டார். வந்து அடிக்கல் நாட்டினார். அடிக்கல் நாட்டின மாதாஜி கிருஷ்ணாபாயுடைய பிரசாதம், அம்மா வச்சிருக்க பிரசாதங்கள் மாலைகள் எல்லாம் தூக்கி அதுக்குள்ளே போட்டார். அப்படி ஒரு பெரிய காட்சி கிடச்சி அவர் வந்து அதுக்கு பிறகு கன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஓவரால் நல்ல ஸ்பீடாக நடந்தது. எல்லா இடங்கள்லேருந்து அன்பர்கள் வந்தாங்க. வந்து மந்திராலய கட்டுமான பணி நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போது இந்த மீன் டைம் சுவாமி சொல்லிப்பார், Pon Kamaraj, all over world you spread this beggar நாம், உலகம் முழுவதும் நீ போய் பண்ணுவான். முதல் ரெண்டாயிரத்தி ஏழில் பகவான் சொன்ன அந்த அருள்வாக்குப்படி ஏழில் போகிறேன். பல சோதனைக்கு இடையில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். போய் பார்த்தீங்கன்னா மலேசியா முழுவதும் சுவாமியுடைய நாமம், சாமியுடைய படம் எல்லாம் வருஷம். அதுக்கு பிறகு போனவங்க கட்டிங் போட்டாங்க. அதெல்லாம் அதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நெகட்டிவ் நம்ம என்ன பாசிட்டிவாக பேசுவோம். அதுக்கு பிறகு ரெண்டு இடத்துல சுவாமிக்கு விக்கிரகம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அப்போ எவ்வளோ சும்மா இருக்க முடியுமா? அப்படி அயராத உழைப்பு. சுவாமி அதான் விரும்புவார். யார் சின்சியராக உழைக்கிறானோ அவனுக்கு அவனுக்கு அவருடைய அருள் வந்து பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இல்லை வேக்கம் வேக்கமாக்கிறார். சாமி தெரியாத ஒன்றுமே இல்லையே, இப்போ நான் கேட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ இதெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்குள்ளே ஏற்பாடலாம். அப்போ நாங்கள் சந்திரா டிரான்ஸ்போர்ட்டை லிங்க் பண்ணுறாரு, அருப்புக்கோட்டை சந்திரா அவரையும் லிங்க் பண்ணுறாரு. அவரும் முதல்ல அப்புறம் பக்கம் லெட்டரை தந்து காட்டினார். அவர் எழுத இந்த ஆள் என்ன எப்படி லெட்டர் எழுதிக்கிட்டான்னு சொல்லி பார்த்தார். அதுக்கு பிறகு அவர் புரிஞ்சுக்கிட்டார், சாமி ஏதோ லிங்க் பண்ணுறாரு. இந்த கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்பாக மூணு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்திருக்கான். ரெண்டு ரெண்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி, ரெண்டு ஹைகோர்ட் ஜட்ஜஸ். அதில் பாலகுமாரன், எழுத்துச்சித்தர் பாலகுமாரன், அதே போல் ரொம்ப பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அவ்வளோரும் வந்து பெரிய அளவில் குமரியானந்தன் எல்லாரும் வந்து இந்த விழா நடந்து அடுத்தால அந்த அந்த டைமில் தான் இந்த கோயிலுக்காக வேண்டி ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து சாமி இருக்கார். இருப்பாரா? இந்த beggar is no connection with the press. I am not a good person to say something about spirituality. No need. My life is a message அப்படின்னு சொல்லக்கூடிய பகவான் வந்து அத்தனை பத்திரிகையாளர்கள் மத்தியில் வந்து பேசுகிறார், இது கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இதுக்கு மேலே என்ன சாட்சி வேணும்? அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் முடியுது, கும்பாபிஷேகம் முடிஞ்சாச்சு, நாற்பத்தெட்டு நாள் அண்டலாபிஷேகம் முடிஞ்சாச்சு, போகிறோம். எல்லார்ட்டையும் அன்பாக இருந்தார். அப்போ என்ன அடியேன பூஜை பண்ண வச்சாங்க, சாமி தான் பண்ண வச்சார். அவருடைய திருவடியை தொட்டு பாத்ரூமுக்கு போயிட்டு சாமி வராரு, தொட்டு காலெல்லாம் துடைக்கக்கூடிய மகாபாகியம் எனக்கு கிடச்சி. என்ன அப்படிப்பட்ட பெருமானுக்கு இங்கே ஒரு ஓலை செட்டில் கட்டியிருந்தோம், சின்ன ஓலை செட்டு தான். இதில் கால்வாசி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எழுத்துச்சித்தர் பாலகுமாரன் வந்தார், டிரான்ஸில் ஆணி போயிட்டார். அவர் தன்னிலைக்கு கொண்டு வரதுக்கு மூணு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. அப்படிப்பட்ட இடம் இந்த இடம், சும்மா சாதாரணப்பட்ட இடம் இல்லை. தன்னிலைக்கு வரைக்கும் அவ ஆகி மாதிரி அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்களை திறந்தது யார் தெரியுமா? ரிஷிகே சிவானந்த ஆசிரமத்தினுடைய தலைவர் யார்? சிவானந்த சுவாமி. உலகம் முழுதும் டிவைன் லைஃப் சொசைட்டின்னு உலகம் முழுதும் இருக்குது. அந்த ஆசிரமத்தினுடைய அப்போ சமா பெரிய சாமி சமாதி ஆகிட்டார். அடுத்தால அந்த சுவாமி வர்றார், அவர் தான் அடிக்கல் நாட்டார். சும்மா சாதாரண விஷயம் இல்லை. என்ன நம்ம போடணும், அவர் போட்ட பிளான் என்ன, எக்ஸகானில் இப்படி வரணுங்கிறது அவருடைய விருப்பம். ஐயா வைகுண்டருடைய இது போயிருக்கும்போது அந்த அவருக்கு முத்திரி புத்திரி பண பதம்னு சொல்லி விடக்கூடிய அந்த கிணத்துல பார்த்தா எட்டு பட்டம். சாமி இதாண்டாங்கிறார், கரியான் this work. அப்படி அங்கே அந்த வந்தது. இங்கே பார்த்தீங்களா சக்கரம், சுதர்சன சக்கரம், ஆ யாராவது பண்ணியிருப்பாங்க, அதுக்கு மேலே இனிமேல் இது வரும். அப்போ இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் பகவானுடைய நேரடி பார்வையில் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதுக்கு பிறகு பாலகுமாரனுக்கு இப்படி ஆச்சு. வந்து வர்றவங்கெல்லாம் வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்குது, தியானத்தை எங்கேயோ கொண்டு போகுது. ஏன்னா ரெண்டாயிரம் ரிஷி ரிஷிகள் இன்னும் லிவிங் செயின்ட்ஸ் ஆர் தேர். என்ன குமரன், இப்பவும் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க.
ம்
கீழே மண்ணுக்கு அடியில் ரொம்ப தோண்டினோம்னா தலையிலேருந்து ரத்தம் வரும், மண் மண்வெட்டி படும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியே பல எக்ஸ்பீரியன்ஸ்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி, ஞான பூமி, கர்ம பூமி. சாமி என்ன சொல்றார்? Those who enter into Kanimadam Mantralaya attain the spiritual entity, no rebirth, no rebirth.
rebirth.
அடுத்த பிறவியே கிடையாது, இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு அவ்வளோ டிக்ளரேஷன் கொடுத்தார் சுவாமி. அப்போ இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் அந்த இது புரியாதவங்களுக்கு ஒன்று, அறிந்தவர் அறிந்திருக்குவோ, தெரிந்தவர் தெரிந்திருக்குவோ, திரைக்கடல் ஓடும் முன்னே. மற்ற ம மக்க மண்டைகளுக்கு ஒன்றும் பொண்ணு பண்ண முடியாது இல்லையா? சொல்ல முடியாது, சொன்னாலும் புரியாது. யாருக்கு அந்த அனுக்கிரகங்களோ எத்தனையோ தூர் தூர்தர்ஷனில் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க வர முடியாது. குமரனுக்கு தான் அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்காரு. இங்கே தமிழ் குமரன் ஒருத்தர் இருக்கார், அவரும் இந்த கான்ட்ராக்டெல்லாம் அவர் தான் பண்ணுறார். என்ன, அதனால் every moon moment is moulded by mother by ஃபாதர்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த இடத்துல நம்ம பல விஐபி இந்தியாவில் உள்ள பெரிய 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 பொறுப்பில் நம்ம பேரை சொல்ல வேண்டாம், என்ன ஒரு இதில் மறத்தி வச்சுருக்கோம். என்ன இந்த பிரைம் மினிஸ்டரே தேர்ந்தெடுக்கிறதுக்கு காணிமடத்துலேருந்து பூஜை பண்ண வந்தார் சுரேஷ் பத்தானி.
அத்தானி.
பத்தானி தெரியும், அவருடைய வீடியோ இருக்குது, போட்டு பாருங்கள், யார் கேட்டாலும் கொடுக்கலாம்.
ஆமாம்
அவர் வந்து அவரும் மோடி சிஎம்மாக இருக்கார். அப்போ பேசுகிறோம், சுவாமிஜி யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயன்னு மோடிஜி சொல்கிறார். I seek the blessings of Yogi Ramsuratkumar இருக்கார். நான் என்ன அறியாத பேசுகிறேன். You are going to be the prime minister of India with thumping majority. Is it so? Hundred percent. It was written by the Suresh Pathani. அவர் என்ன பேசினார், நான் என்ன பேசுகிறேன் எழுதி வச்சிருக்கார். அவ்வளவு காரியங்கள் நடந்தது. புரியுதா? அது யாரை வர வைக்கணுமோ அவர் வர வைப்பார். என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் சார்.
நம்ம
வணக்கம் பக்த கொடிகளே, நான் குமரன், தூர்தர்ஷன் கரஸ்பாண்டாக இருக்கேன். நைன்டீன் நைன்டி த்ரீல நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது முத முதல்ல காணிமடம் மந்திராலயம் வந்தேன். அப்போ மந்திராலயத்தோட கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் திருவண்ணாமலைக்கு போகும்போது யோகி சொன்னார், என்னுடைய ஆன்மா தான், என்னுடைய உடல் தான் திருவண்ணாமலையில் இருக்குது, என்னுடைய ஆன்மா காணிமடத்தில் இருக்குது. நீங்கள் இனிமேல் திருவண்ணாமலைக்கு கஷ்டப்பட்டுட்டு வந்து என்னை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. காணிமடத்திலே போய் என்னுடைய உருவச்சிலைக்கு முன்னாடி நின்று மனசுக்குள்ளே என்ன சங்கல்பம் வச்சாலும் அது அப்படியே நிறைவேறும்னு சொன்னார். அதுலேருந்து ரெகுலராக நான் காணிமடம் மந்திராலயத்துக்கு வந்துட்டு இருக்கேன். இந்த மந்திராலயத்துக்கு வந்து உலகம் ஃபுல்லாக பக்தர்கள் இருக்காங்க. குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள் எல்லாம் கூட டிவோட்டிஸ் அதிகமாக இருக்காங்க.
லண்டன்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பக்தர்கள் இருக்காங்க, லண்டன்லேயும் பக்தர்கள் இருக்காங்க. இப்போது பொன்காமராஜ் தபஸ்வி, நாமரிஷி தபஸ்வி பொன்காமராஜ் சுவாமி அவர்கள் பகவானுடைய உத்தரவிற்கு கிணங்க இப்போ எண்கோண வடிவிலான ஒரு தியான மண்டபம் கட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அந்த மண்டப பணிகள் இப்போ துவங்கி இருக்கு. இதை பார்த்துருக்க பக்த கோடி பெருமக்கள் தங்கள் உடலாலும் மனலா மனதாலும் மற்றும் பொருளாலும் இந்த மந்திராலய பணிகள், இந்த தியான மண்டப பணிகள் நிறைவடைந்து முழுமையை அடைய உதவுமாறு பக்திபூர்வமாக கேட்டுக்கிறேன். யோகி ராம்சுரத்குமார் மகா யோகியை பற்றி யாருமே பெருசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. யோகியோட ஒரு கருவியாக தான் பொன்காமராஜ் சுவாமிகள் செயல்பட்டு இருக்காரு. அதனால பொன்காமராஜ் சுவாமிக்கு செய்கிற பணியும் யோகிக்கு செய்கிற பணியும் ஒன்று தான். எனவே நீங்கள் இந்த ம தியான மண்டபம் அமைக்கிற பணியில் உங்களை ஈடுபடுத்திக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.